வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள் புதினா, பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கச்சான், பழப்புளி, உப்பு, எண்ணெய். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்புல சட்டியை ஹீட் பண்ணி கொள்ளுவோம்.
சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, ஒரு ரெண்டு மேசக்கரண்டி எப்படி தான் நல்லெண்ணெய் விட்டு கொள்றேன். சூடாகிட்டது. நான் இதுக்குள்ள கடலை பருப்பு
கச்சான் பருப்பு போட்டுக்கொள்ள போறேன்.
ஒன்று, ரெண்டு, மூன்று மேசக்கரண்டி எப்படி கடலை பருப்பு போட்டுக்கொள்றேன்.
மூன்று கரண்டி கச்சான் பருப்பு எடுத்திருக்கிறேன் நான்.
பாருங்க, இப்படி கொஞ்சம்
கச்சானை நாங்கள் கொஞ்ச நேரம் வறுத்தெடுத்து கொள்ளுவோம். கொஞ்சம் நேரம் எங்களுக்கு வறுத்த பிறகுதான் நான் அதுக்கு பிறகு கடலை பருப்பு சேர்த்து கொள்ள போறேன்.
மூன்று மேசக்கரண்டி எடுத்துக்கொள்றேன். பாருங்க, கடலை பருப்பும் அரைவாசி இப்படி பொரிஞ்சு வரையக்குள்ள நான் என்ன செய்ய போறேன்னா உளுத்தம் பருப்பு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, உளுத்தம் பருப்பு ஒன்று ரெண்டு மேசக்கரண்டி போட்டுக்கொள்றேன். போட்டு இதையும் இப்ப நாங்கள் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்தெடுத்துக் கொள்ளுவோம். நல்லா கோல்டு கலருக்கு எங்களுக்கு உளுந்து கடலை பருப்பு எல்லாம் மாறுறது தெரியும். அப்படி மாறிக்க நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, கடலை பருப்பு இப்பதான் கொஞ்சம் வறுபட்டு கொண்டு வருது. இன்னும் உளுந்து வந்து எங்களுக்கு கலர் மாற இல்லை. நாங்கள் இன்னொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி வறுத்தெடுத்துக் கொள்ளலாம். பாருங்க, இப்ப எங்களுக்கு ரெடி ஆயிட்டது. நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். நாங்கள் எண்ணெயை வடிச்சு இறக்கி கொள்ளுவோம். பாருங்க பாருங்க, இதே சட்டியில தான் நான் இப்ப இதுல வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்தையும் வதக்க போறேன். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கொள்ளலாம். பாருங்க, நான் ஒரு கொஞ்சம் போல எண்ணெய் விட்டுக்கொள்றேன். ஒரு மேசக்கரண்டி எப்படி நாங்கள் திரும்பவும் எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம்.
பாருங்க, இப்படி வதங்கி வரையக்குள்ள நான் எடுத்து வச்சிருந்த புதினா இலையை போட்டுக்கொள்ள போறேன். கொத்தமல்லியில பாருங்க, நல்லா எங்களுக்கு வதங்கிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி ஆற விட்டு கொள்ளுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுத்தெடுத்த கச்சான், உளுந்து, கடலைப்பருப்பை போட்டு அரைச்சி எடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நறுவலாக அரைப்பட்டு வந்துட்டுது. இப்படி அரைச்சி எடுத்துட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாங்கள் அரைச்சி கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் கொஞ்சம் போல தண்ணி விட்டு அரைச்சி கொள்ள போகிறேன். அரைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் இதுக்குள்ள நாங்கள் எண்ணெயில் வதக்கி வச்சிருந்த நாங்கள் தானே புதினா, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாயை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து அதோட புளியும் போட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொள்ளுவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் இவ்வளவு தண்ணி விடுறேன்னு. இப்போ மூடி அரைச்செடுத்து கொள்ளுவோம். நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துட்டது பாருங்கோ, ரெடி ஆகிட்டது.
இதை வந்து நாங்கள் வேற மாற்றிக்கொள்ளுவோம்.
இனி நாங்கள் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
கொஞ்சமா தண்ணி விட்டு நாங்கள் இதை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சமா கணக்க தண்ணியில உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் இதை வலிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இனி வந்து நாங்கள் இதுக்கு எப்படி தாளிச்சு போட போறோம்ன்றதை பார்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி நாங்கள் இதை தாளிக்கிறதுக்கு இந்த சட்டியை வச்சுக்கொள்ளுவோம் அடுப்புல. இப்போ எங்களுக்கு சட்டி ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இதுக்குள்ள வந்து நல்லெண்ணெய் வந்து விட போறேன். நல்லெண்ணெய் நீங்கள் கணக்க விட தேவையில்லை. ஒரு மூன்று மேசக்கரண்டி அப்படி நல்லெண்ணெய் விட்டீங்களா காணும். உங்களுக்கு இதுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. ஒரு கொஞ்சம் போலதான் நான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். வந்து நல்லா சூடாகிட்டுது. நான் இதுக்குள்ள வந்து இப்ப பாருங்க ஒரு தேக்கரண்டி அப்படி கடுகு போட போறேன். கடுகு வெடிச்சு வரைக்க ரெண்டு காஞ்ச மிளகாயை வச்சு போட போறேன். அதோட ஒரு கொஞ்சம் போல கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஓ பண்ணி கொள்ளுவேன். இப்படி நீங்கள் பாத்திரம் எடுத்தீங்கன்னா இந்த கடுகு இதுகள் வெடிக்க வெடிச்சு வெளியே தெறிக்காம இருக்கும். இப்ப எங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுது.
நாங்கள் தாளிச்சதை புதினா சட்னிக்கு மேலே ஊற்றி கொள்ளுவோம்.
இப்போ பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் நல்லபடியா தாளிச்சு போட்டுட்டோம். இனி இதை வந்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா எங்களுக்கு புதினா சட்னி ரெடி ஆகிட்டது.
நாங்கள் செய்தெடுத்த புதினா சட்னியை தோசை, இட்டலி, இடியப்பம், ரொட்டி, பான் போன்ற சாப்பாடுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.